நமக்குள்ள உள்ள செல்ஃப் டாக்குங்கிறது வந்து மனசா இல்லை புத்தியா வந்து அது அதில் கன்ஃபியூஷன் இருக்குது. செல்ஃப் டாக் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே
அந்த செல்ஃப் டாக் தானாக நடக்குதா இன்வாலன்ட்ரியா வாலண்டரியான்னு பாருங்கள். இன்வாலன்ட்ரியாக இருந்தால் அது thought, வாலண்டரியாக நிறுத்திடுங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. மனசோட பேசுகிற வேலை நமக்கு வேணாம். ஏன்னா மனசோட பேச ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு லாக் ஆகிடுவீங்க. மனசு என்னன்னா பேசட்டும், நம்ம வந்து செயல் ரீதியாக திங்க் பண்ணி செயல்படுங்க. மனசுக்கு ரிப்ளை கொடுத்தீங்கன்னா அது மறுபடியும் ஒரு கேள்வி கேட்கும். திரும்ப திரும்ப அந்த கான்வர்சேஷன் தான் வந்து ஓசிடி வரலும் நமக்கு போகுது. ஸோ மனசோட thought வேண்டாம்.
சார், சில சமயம் நம்மளுக்கு நிகழ் வாழ்க்கையிலையும் சரி, ஈவன் இன் ஆஃபீஸ் என்வாயன்மெண்ட்லேயும் சரி, ரியல் டைம் கான்ஃப்ளிக்ஸ் வரும்.
என்னங்க?
ஒரு கான்ஃப்ளிக்ஸ் வரும். நம்மளோட உயர்ந்த அதிகாரிகளோடையும் சரி, ஆஃபீஸ் விட்டு வெளியில் இருக்கிற என்வாயன்மெண்ட்டில் புரிதலே இருக்காத மக்களோட நம்மளுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகணும், அந்த சமயத்தில் நம்ம என்ன சொன்னாலும் இவங்க புரிஞ்சுக்க போகிறதில்ல, என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் புரிஞ்சுக்க போகிறதில்ல. உயர் அதிகாரிகள் கிட்ட அவங்களோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு தெரியும் அவங்க புரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களான்னு, அவங்களோட பர்சனாலிட்டி பற்றியும் நம்மளுக்கு தெரியும். அது என்ன ஆகுதுன்னு நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியல அப்படின்னும் போது நம்ம இயலாமை வந்து நம்மளுக்கு நிறையா இன்டர்னல் கான்ஃப்ளிக்டை கொடுக்குது. அந்த சமயத்தில் நம்மளுக்கு உள்ள நடக்கிற கான்ஃப்ளிக்டை இக்னோர் பண்ணிட்டு, அதாவது அலோ பண்ணிட்டு நம்ம மாட்டு சரி அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு போயிடணுமா, நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னாலும் நம்ம ஒரு இயலாமையான ஒரு மக்களாக இருக்கோமே, நம்மளுக்கே ஒரு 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 லேபிள் நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். அதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு நம்மளுக்கு தெரியல. என்ன பண்ணுறது இந்த மாதிரி சுச்சுவேஷன்?
இந்த காம்ப்ளெக்ஸ் வர்றது வந்து அது இன்வாலன்ட்ரி தானே?
ஆமாம், கான்ஃப்ளிக்ட் வந்து இன்வாலன்ட்ரி தான், நம்மளுக்குள்ளேயே இருக்கிற ஒரு எதிர்மறை எண்ணங்கள்.
இன்வாலன்ட்ரி தான் வரும். ஓகே, அது ஏதோ இன்வாலன்ட்ரி தாழ்வு மனப்பான்மை வரலாம்.
ஆமாம், அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி.
அந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது அது வந்து இன்வாலன்ட்ரி தான். ஸோ அது வரதை விட நம்ம சண்டை போடுறத விட வெளியில் என்ன பண்ணலாம், பட் நம்ம புரிஞ்சுக்கலன்னா புரிய வைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நீங்கள் செயல் ரீதியாக யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு பல ஐடியாக்கள் கிடைக்கும். ஆனால் நான் தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது, இது இருந்தால் ஆபத்து, உள்ள திரும்பினீங்கன்னா இன்னும் ஒரு அழுத்தம் தாழ்வு மனப்பான்மை கொண்டு போகும்.
கரெக்ட்,
இது வர்றது இது நீங்கள் கிடையாது, உங்கள் இயல்புலேருந்து வெளிப்படுது. இது வந்துட்டு போடும், இது வந்து இன்வாலன்ட்ரியாக வருது. நம்ம செயல் ரீதியாக இன்னும் எப்படி சொன்னால் புரிய வைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் செயலுடைய திறமை வந்து வெளியே வெளிப்படும்.
புரியுது. ஓகே
தன்னால் வந்து அது வந்து வெளியே நம்ம ஃபோக்கஸும் வெளியே இருக்கிறது மட்டும்தான் சரி.
ஓகே, thanks sir. இது வரைக்கும் அந்த பக்கம் யோசனையே கிடையாது, இயல்பா சொல்கிறேன்.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நாங்களே ஒரு கேம்ப் நடத்திட்டு இருந்தோம்.
Okay, thanks.
ஒரு கேம்பில் வந்து நான் யார் சப்ஜெக்ட் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் யார் சப்ஜெக்ட் எடுக்கும்போது எவ்வளோ சொல்லி அவங்களுக்கு என்னால் புரிய வைக்க முடியல. நான்னா ஒரு அது நான்கிறது ஒரு thought தான், ஒரே thought தான் நானையும் காட்டுது, அனுபவத்தையும் காட்டுது, அனுபவிப்புனையும் காட்டுதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் நான். பட் என்ன சொல்லி அவங்களுக்கு வந்து டவுட்ஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. இன்னும் நம்ம வந்து அவங்க மேலே தப்பு இல்லை, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுல தான் நமக்கு இன்னும் நம்ம செயல் ரீதியாக மாற்றணும்னு முடிவு பண்ண உடனே அன்னைக்கு இரவு வீட்டுக்கு வந்தோடனே சில எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு போனேன் நான். தண்ணி, ஐஸ் கட்டி இதெல்லாம் கொண்டு போய் அடுத்த நாள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண உடனே ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் வெளியே இன்னும் என்ன மாதிரி ஒர்க் பண்ணலாம், நீ எப்படி புரிய வைக்கலாம்னு வெளியே யோசிச்சிங்கன்னா அந்த செயல் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உடைய தாழ்வு மனப்பான்மையோட சண்டை போட வேணாம், அதை விட்டுருங்க, அங்கே நமக்கு வேலை இல்லை.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, ஐயாவோட கோணத்தில் வந்து சாதகம் சொல்கிறது உண்மையா பொய்யாயா? ஏன் கேட்க சாதகம் ஜாதகம் ஏன் கேட்குறேன்னா, ஜாதகம் வந்து மனதை வந்து கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க.
எதுங்க ஜாதகம்?
அப்போ மனதை வந்து அது அந்த கோள்கள் வந்து பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா, அப்போ வந்து அந்த கோள்களை வந்து நம்ம தவிர்க்கணுமா? ஏன் அப்படி வந்து அவருடைய கண்ணோட்டம் என்ன? ஜாதகம் உண்மையா பொய்யா?
இல்லை, ஐயாவுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் கணிக்கக்கூடியது எல்லாமே வந்து உங்கள் பிராரப்தத்தை தான் கணிக்குமே தவிர உங்கள் ஆகாமியாவை கணிக்கவே கணிக்காது. அதனால ஆகாமிய கர்மனுடைய வலு தான் 60% இருக்குது. உங்கள் செயல் தான் சரியான விளைவை கொடுக்குமே தவிர உங்கள் ஜாதகம்லாம் உங்களால் ஒன்றும் பண்ணிட முடியாது.
நான் ஏன் கேட்குறேன்னா ஐயா, ஐயா வந்து ரொம்ப சிறு வயதிலே ஆரம்பித்து 58 வயசுல தான் முக்தி அடைஞ்சாங்க. ஏன் அப்போ அவங்களுக்கு அந்த அலைவரிசை ஏன் கிடைக்கல? ஏன் 58 வயசில் கிடைக்கல? அது வந்து கோள்களின் பாதிப்பா?
இல்லை இல்லை, ஒரு அதாவது என்னென்னா ஒருத்தர் வந்து 10 வருஷத்துலேயே ஞானம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
நான் கேட்குற கேள்வியை கரெக்டு தானே?
ஒருவேளை இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியாதா என்னவோ. இவர் 40 ஆண்டு கஷ்டப்பட்டதுனால தான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, மனதின் அலைவரிசையை பொறுத்து அந்த கோள்கள் வந்து கட்டுப்படுத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ ஐயா ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டாலும், பழைய காலத்தில் எடுத்துக்கிட்டாலும், புத்தரும் வந்து ஒரு 24 வயசு மேலே போயிட்டு ஒரு வயதில் தான் வந்து ஒரு அலைவரிசை கிடைச்சிது. அப்போ அந்த அலைவரிசை கிடைக்கிறதே கோள்களின் பாதிப்பு தானே?
இல்லை, அப்படி நம்ம கற்பனை பண்ணோம்னு வச்சுங்களேன். இப்போ உங்களுக்கு அப்படி முடிவு எடுத்துட்டீங்கன்னா இந்த கேம்ப் எனக்கு உதவாது, இன்னும் வந்து என் ஜாதகப்படி இன்னும் ஒரு 5 வருடம் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன்.
இல்லை, நான் முடிவு எடுக்கலை, நான் ஒரு ஜென்ரலாக வெளி
இப்போ நீங்கள் இப்போ ஈஸியாக கிடைச்சி கூட நம்ம நழுவு விடுற மாதிரி ஆயிடுது இல்லை. அப்படி நீங்கள் வந்து ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் முயற்சிக்கு இடமில்லாமல் போயிடும். அப்புறம் என்ன, கிடைக்கிறதையும் நழுவு விட்டு போயிடுவோம். அதனால் வந்து அதை விட்டுருங்க. உங்களுடைய ஆகாமியங்கிறது நீங்கள் புதுசாக செய்யக்கூடிய செயல். அதை நம்முடைய ஆகாமியத்தை எந்த ஒரு ஜாதகமும் கட்டுப்படுத்தாது. நம்ம ஒரே ஒரு விஷயம், நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் உங்களுக்கு வயசு என்ன, ஒரு 40 இருக்குமா?
ம்
உங்களுக்கு 50 வயசுல நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகுங்கன்னு ஜாதகத்தை சொல்கிறாங்க.
ம்.
50 ஆச்சு, ஆனால் ஆகலன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஜாதகம் தப்பா அப்படிங்கிறத விட ஏதோ ஒரு காரணம் நம்முடைய மோசமான செயல்னால நல்லது நடக்கிறது நடக்காமல் போயிருக்கும். எப்படி மோசமான செயல் வந்து நல்ல செயல் வந்து மோசமான செயலாக நடக்காம போதோ அது மாதிரி நம்ம கெட்டது நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய நல்ல செயல்னால அது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ஆகாமியத்தை நம்புங்க. உங்கள் செயல் தர்ம நியாயத்துக்கு உட்பட்டு நல்ல செயலாக இருந்துச்சுன்னா நமக்கு எந்த ஜாதகத்தில் கணிச்சிருந்தாலும் கூட நம்ம அதை வந்து ஈஸியாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு நல்ல பலனை நம்ம அனுபவிக்கலாம். அதனால நீங்கள் அதை வந்து ஜாதகத்தை முன்னிறுத்தி நம்ம வந்து நம்ம செயல்பாட்டை வந்து குறைச்சிடக்கூடாது. நம்ம முயற்சியும் நம்முடைய நல்ல செயலும் இருக்கணும், இருக்க தான் செய்யணும். இப்போ ஐயாவுக்கு 40 வருஷம் ஆயிருக்கு. உங்கள் ஜாதகத்தில் யாரோ ஒருத்தர் இன்னும் 50 வருஷம் ஆகும்னு சொன்னா விட்டுருவோமா நாம? இப்போ இன்னைக்கு புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு வந்திருக்குது, நாம ஏன் நழுவு விடுவானே? அதனால அதை எடுத்துக்க வேணாம் நீங்கள்.
ஹலோ, வணக்கம் ஐயா.
ஐயா ஒன்றும் இல்லை. இப்போ முன்னாடிலாம் பழைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் திங்கிங் வந்தால் டக்குன்னு பாசிட்டிவாக திங்க் பண்ணு, அப்புறம் செல்ஃப் டாக் வந்து நான் நல்லா பெரிய கோடீஸ்வரன் ஆகிறேன் டக்குன்னு சொல்லணும் நெகட்டிவ். நான் அது வந்து சப்போஸ் நம்ம நெகட்டிவ் ஃபீலிங் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குன்னு வைங்க, அது எப்படி க்ளோஸ் பண்ணிக்கணுமா? இது எப்போ?
நீங்கள் ஆனால் வந்து நெகட்டிவ் வரும்போது பாசிட்டிவாக சொன்னீங்கன்னா எக்ஸ்டன் ஆகிட்டே தான் இருக்கும். அது ஒன்று சொல்லி நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அது ஒன்று சொல்லி நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, கடைசியில் சொல்லிட்டே தான் இருக்கணும்.
அதுதான்.
நீ என்ன வேணால் சொல்லிட்டு போனா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முடிச்சிட்டீங்கன்னா அது ஃப்ளோவில் போயிடும். நீங்கள் வெளியில் நல்ல வேலையை செய்யலாம்.
Okay okay. அதே மாதிரி செயலில் பார்த்தீங்கன்னா தர்ம செயலில் நம்ம ஒழுக்கமான செயலில் பண்ணுறது தான் நல்லது விளைவிக்கும்.
ஆமாம்,
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஓகே.
ஓகே ஓகேங்க.
ஐயா வணக்கம் ஐயா. இப்போ நீங்கள் அகத்தில் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. புறத்தில் ஏதோ ஒன்று நடக்குது. ஆனால் நம்மளுக்கு அகத்தை தான் ரொம்ப பாதிக்குது. அதனால் அது வந்து நம்ம இப்போ ஒன்றும் செய்யக்கூடாதுன்றதை மறந்துடுறோம் அந்த நேரத்தில் நம்ம.
என்ன புறத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அகம் பாதிப்படைகிறது இயற்கை. அந்த பாதிப்படைகிறத மாத்திரம் முயற்சி பண்ணாதீங்க, விட்டுட்டா அது போயிடும்.
சரி, நன்றி.
நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காஸ்ட்லியான பொருள் தொலைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருத்தம் ஏற்படுது இல்லை, அந்த வருத்தத்தை சரி பண்ணுறதுன்னு இறங்காதீங்க.
ஆமாம்.
அந்த பொருளை தேட ஆரம்பிங்க, இன்சூரன்ஸ் பண்ணியிருக்குமான்னு பாருங்க. அந்த வேலையில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வேலை. வருத்தம் வரக்கூடாதுன்னு நினைச்சுன்னா அப்பதான் வருத்தம் அதிகமாக வரும்.
இல்லை, அந்த வருத்தம் வரும்போது நம்மளுக்கு அந்த மறந்துடுது நீங்கள் இப்போ சொல்கிறது எல்லாமே.
இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு ஞாபகம் வரும்ல, மறந்துட்டு போகிறது அது thought டுன்னு எடுத்துங்க.
ஆ வரும். அப்படிங்களா?
மறந்துட்டு போகிறது நம்ம கையிலேயே இல்லை, thought டுன்னு எடுத்துங்க.
ஆமாம்.
எப்போ நமக்கு ஞாபகம் வருதோ, இப்போ சொன்னது எப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதோ அதுக்கப்புறம் தான் திங்கிங்காக ஆரம்பிக்கிறோம். அப்போ வெளியில் எப்படி தேடணும், எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்லை இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பாருங்க.
நன்றி.
இது நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம் அடையலைன்னு எப்படி நமக்கே தெரியுமா?
இல்லை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, நமக்கு உள்ள வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஞானம் அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். மனசை சரி பண்ணுறதுக்கு வேலை இருக்குன்னு வச்சுருந்தீங்கன்னா இன்னும் அடையலைன்னு அர்த்தம். மனசை சரி பண்ணுறதுக்கு ஒரு வேலையும் இல்லை, அது எல்லாமே தோன்றி மறையக்கூடியது தான், நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை, அறிவுக்கு வெளியே தான் வேலைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் ஞானம். அது நம்ம அறிவுபூர்வமான புரிதல் தான் என் ஞானமாக இருக்குது. 4 4 8ன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி அவ்வளோதான் இது.
அவ்வளோதான்.
இந்த புரிதல் மூலமாக நடக்கக்கூடியதான் வந்து விடுதலைன்னு நம்ம சொல்கிறோம், லிபரேஷன் சொல்கிறோம். நீங்கள் இதை புரிஞ்சுக்கிறதுனால என்னன்னா, நம்ம உள்ள டிஸ்டர்ப் பண்ணுறது விடுபட்டுறோம். உள்ள டிஸ்டர்ப் பண்ணுறது விடுபட்ட உடனே மனசு தாமா இயங்க ஆரம்பிக்குது. ஒரு குழந்தை எடுத்துட்டீங்கன்னா குழந்தை வந்து இது நல்ல உணர்வும் பிடிச்சி வைக்காது, இது மோசமான உணர்வுன்னு அதோட போராடாது, கில்ட் ஆகாது. குழந்தை வந்து உள்ள பொறுத்தவரை இன்னசென்ட்டாக இருக்கும். நம்ம அந்த நிலைமைக்கு வரும்போது தான் நம்ம இதனுடைய நேச்சுரல் ஸ்டேட் இது. இந்த பிரவாகம்ங்கிறது உள்ளுக்குள்ள என்ன பிரவாகங்கிறது வந்து நேச்சுரல் ஸ்டேட். நேச்சுரல் ஸ்டேட் நம்ம என்ன பண்ணோம், அறிவை வச்சு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தோம், இதை சரி பண்ணிட்டு இருந்தோம், அதை சரி பண்ணுவோம், டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தோம். அந்த டிஸ்டர்பன்ஸை நம்ம நிறுத்துறோம், அவ்வளோதான்.
பயிற்சி எதுவும் கிடையாதுங்களா அதில்?
இதில் பயிற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புரிதலுக்கு சரணாகதிக்கு பயிற்சியே கிடையாது. உள்ளுக்குள்ள இது வந்து ஒரு அகச்சரணாகதி, நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு முடிச்சுக்கிறோம். இது பயிற்சி பண்ணீங்கன்னா மறுபடியும் நம்ம முயற்சி எடுக்கிறோன்னு அர்த்தம். முயற்சியை உள்ள கைவிடுறது தான் இந்த புரிதல்.
ஒரு தடவை ஞானம் அடைஞ்சிட்டா போதுமா, இல்லை 10 நாள் கழிச்சு போயிடுமா?
இந்த புரிதல் தான் அடைய வேண்டிய புரிதலை உறுதிப்படுத்திட்டீங்கன்னா போதும்.
ம்.
புரிதலை மறந்துட்டா கூட தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எப்போ தேவையோ ஞாபகம் தன்னால் வந்துடும்.
ஏன்னா நான் ஆழ்நிலை தியானம், மகரிஷி மகேஷ் யோகி, வேதாத்திரி மகரிஷி, ஈஷா yoga, எல்லாமே போயிருக்கேன். அதெல்லாம் இப்போ ஒரு மாதம்தான் இருக்குது. அது அப்புறம் திருப்பி பழைய மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி இது எதனா புரிஞ்சது தான்.
இல்லை, இது புரிஞ்சா புரிஞ்சது தான், அதுக்கப்புறம் இது மாறாது. புரிதல் உறுதிப்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்ட விட்டு நீங்கள் எல்லா தியானமும் பண்ணுங்க, தப்பே கிடையாது.
ஓகே.
எல்லாமே அது இன்னும் இதை விட நல்லா பண்ண முடியும்.
பண்ணலாம்.
இந்த புரிதலுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய தியானங்கள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு போராட்டமாக தான் இருக்கும். என்ன தாகினியில் வைக்கணும், துரியத்தில் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம், எங்கேயோ போவோம், மறுபடியும் கட்டி பிடிச்சி இழுத்துட்டு வருவோம். இது புரிஞ்சுட்டு விட்டு பண்ணி பாருங்க. மனசுனா எங்கே வேணாலும் போக தான் செய்யும். நம்ம வேலை இங்கே கவனிக்கிறது, இங்கே அறிவை கொண்டு தியானம் பண்ணுறதுன்னு எடுத்தீங்கன்னா இது ஒரு உயிரோட்டமான தியானமாக இருக்கும்.
ஓகே, நன்றி.
புரிஞ்சுட்டு விட்டு என்ன வேணால் பண்ணுங்க.
ஓகே, நன்றிங்க.
ஓகேங்க, ஓகேங்க.
ஐயா இப்போ வந்து இங்கே சரணாகதின்னு சொல்லிட்டீங்க, உள்ளுக்குள்ளே எதுவும் பண்ண முடியாது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி இங்கேயும் சொல்லிட்டீங்க. இப்போது நம்மளுக்கு வந்து இப்போ ஐயா சொன்னார், எட்டுவதை செய் எட்டாவதை கொடுத்து விடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து கணிக்க முடியாது, தெரியாது. அந்த விஷயத்தை வந்து அப்போ வந்து அங்கேயே வந்து சரணாகதி, எட்டாவதை வந்து நீங்கள் அந்த அவங்கக்கிட்டே கொடுத்துருங்க, நீங்களே நடத்தி கொடுங்க அப்படின்றது தான் அர்த்தம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அது நாளைக்கு இல்லை, நீங்களே நடத்தி கொடுக்கங்கிற ஆர்டர் கூட கிடையாதுங்க.
அது ம் ஓகே.
அது இயற்கை பார்த்துக்கும். அது உங்கள் கையில் இருக்கிற வேலையை நீங்கள் செய்யலாம்.
ஆ
உங்கள் கையில் இல்லாத வேலையை நீங்கள் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா சுமக்காமல் வேலை செய்யலாம்.
ஓகே
நீங்கள் நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற ஒரு பயத்தோடு நீங்கள் வேலை செய்கிறதும், நாளைக்கு நடக்கிறது என் கையில் இல்லை, அது வந்து டோட்டல் மைண்ட் ஒப்படைச்சிருவோம். இன்னைக்கு நடக்கிறதுல கவனமாக செய்வோம், செஞ்சால் இந்த வேலை சிறப்பானதாக இருக்கும். அதான் முடிந்ததை எடு, முடிக்க முடியாததை இறைவனிடம் கொடுங்கிறது தான்.
கொடுத்து ஓகே.
அது முடிந்ததை எடு, முடியாததை கொடுங்கிற அர்த்தம்.
இப்போ ரெண்டு இடத்துலையும் வந்து சரண்டர்.
ஆமாம், நீங்கள் வெளியே வந்து உங்கள் கையில் எது இல்லையோ நீங்கள் சரண்டர் ஆகிடும்.
ஓகே. அது மட்டும் எனக்கு என்ன புத்திக்கு தெரியும், வெளியே வந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்படி செஞ்சால் ஃப்ரீயாக செய்ய முடியும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.